My father Covid டைம்ல பாஸ்ட் அவே. ஹாஸ்பிட்டல்லேருந்தே had to take him away.
ம்.
எங்களுக்கு போய் பார்க்க முடியலையேங்கிற அந்த ஒரு வருத்தம் இன்னைக்கும் இருக்கு. So I just feel that is what.
யாருமே உன் போலில்லை மண்மேலே.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
Darling AC திருவிழா, இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் ஏசி.
ரிலீசுக்கு முன்பாகவே 100க்கும் மேற்பட்ட மக்களுக்கு திரையிடப்பட்ட பேய் படம் மர்மர் வெற்றி நடை போடுகிறது.
அப்பாவோட போட்டோ நான் வச்சுக்கிறது இல்லை. சொல்லி வேண்டாம் வேண்டாம், அப்பா அங்கே இருக்காங்கன்னு என் மைண்ட்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்பாவோட போட்டோ ஸோ லைவ்லி. நான் அப்பா கிட்ட பேசுறது உண்டு.
அப்பா அப்பா தாயையும் உன்னில் கண்டே நண்பாலே.
அம்மா எவ்ளோ ஸ்ட்ராங்கா அந்த ஃபேஸ கடந்து வந்தாங்க.
ரொம்பவே ஸ்ட்ராங். இன்னைக்கும் கூட அம்மா வந்து 16 வயசு இப்போ நித்ராங்கிற படத்துல எனக்கு கையெல்லாம் வேர்க்குது, ஸோ டென்ஸ்ட்.
அன்பாலே எனக்கு.
நான் வந்து இப்படி பார்க்குறேன் அப்படி பார்க்குறேன், நர்வஸாக போய் பண்ணின படம். அப்போ திரும்பி வந்து 91ல நான் வந்து நோ, எனக்கு ஆக்டிங் எல்லாம் வராது இனிமே. ஏன்னா I could not even think about coming back. Like ஞண்டுகளோட நாட்டில் நிவின் பாலி படத்தில் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா நிவின் பாலி யாரு அப்படின்னு இது பெரிய இஷ்யூவாக அவங்க வந்து நிவின் பாலி யாருன்னு கேட்டாங்க shanthi krishna.
கார்ஜியஸ் சாய் பல்லவி அவங்களோட.
அதிரன்கிற படத்துல ஒர்க் பண்ணோம்.
ம்.
நான் வந்து கேஷுவலா அப்படி போட்டோன்னா அவன் வந்து கட்டி பிடிச்சிட்டா அப்படியே.
மோகன்லால் சார் மேல இப்ப அம்மா அசோசியேஷன் ரிலேட்டடா நெறைய அலிகேஷன்ஸ் எல்லாம் வந்துச்சுல்ல.
Is it true? Mohanlal கூட அவங்க அம்மாவை ஆக்ட் பண்ணியிருக்கேன், மாமியார் ஆக்ட் பண்ணியிருக்கேன், வைஃப் கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ஆமா. சோ உங்களுக்கு இந்த கிளாமரஸ் அந்த மாரி ஆப்பர்ச்சுனிட்டீஸ் வந்திருக்கா? இல்ல நீங்க அத எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
அந்த மாதிரி ஒரு கேரக்டர்னா shanthi krishna தான் கூப்பிடுவாங்க.
ம்.
ஹீரோயினா பண்ணிட்டு இருக்காங்க மம்முட்டி ஹீரோயின், மோகன்லால் ஹீரோயினா வந்து வந்து இதுல வந்து இப்போ ஒரு அம்மாவா வந்துட்டாங்கன்னா திருப்பி அம்மாவாவே நம்ம கண்டினியூ பண்ணுவாங்க.
யா.
பட் ஆக்சுவலி ரைட்,
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நியாயம் வியக்தமாக்கணும். அந்த படம் வந்து கமிங் பேக் இல்ல நீங்க 1991ல அகைன்ல.
ஆமா 91.
ஸோ மம்முட்டி சார் கூட அந்த ஒரு கம்பேக் ஸ்டார்ட் பண்றீங்க. பட் it's not easy இல்ல.
அதாவது 81ல தான் ஐ வாஸ் இன்ட்ரடியூஸ், ரைட்?
ம்.
இப்போ நித்ராங்கிற படத்தில் when I was introduce, நம்ம வந்து 16 வயசு அந்த டைமில் போகும்போது மாண்டேஜ் ஷார்ட்ஸாக இருக்கும்.
ம்.
சும்மா ஃபஸ்ட்டு ஷார்ட்டே இந்த கடல் பக்கத்தில் அந்த பீச்சில் ஓடுறது.
ம்.
ஸோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம ஏதோ ஓகே அப்படின்ட்டு பண்ணி, it was not like acting அந்த மாதிரி கேமரா, ஏன்னா கேமரா கான்ஷியஸ் நான் கிடையாது.
யா. ம். ஓகே.
ஸோ அதனால I was very happy doing my work. அந்த மாதிரி தான் 81ல. பட் அதுக்கப்புறமா திருப்பி சொன்ன மாதிரி 84ல I got married, went away. அதுக்கப்புறம் இன்னொரு லைஃப் இதில் போயிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறமா தான் ரொம்ப டோட்டல் சேஞ்ச் வந்துடுது என்னோட பர்சனாலிட்டி டிரான்ஸ்ஃபர்மேஷன். த என்ன சொல்லுவாங்க, அதில் பப்ளியாக நான் வந்து எப்படி இருந்தேனோ அதெல்லாம் totally became dull. அப்போ திரும்பி வந்து 91ல நான் எப்படி திருப்பி ஆக்ட் பண்ண, அந்த ஏன்னா ஆக்டிங் தான் திருப்பி பெட்டர் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. நான் வந்து நோ, எனக்கு ஆக்டிங் எல்லாம் வராது இனிமே, ஏன்னா I could not even think about coming back அப்படின்னு சொல்லி ரொம்ப டல்லாக எல்லாம் இருந்ததுக்கப்புறம் தான் it was like Balachander Menon தான் அந்த டைரக்டர் அவர். அதுக்கப்புறம் மம்முட்டி அவர் கூட ஃபோன் பண்ணி சொன்னார், சாந்தி நீங்கள் வாங்க, just try, if you can will do, இல்லைன்னா it's you left you அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட் டே ஷூட் போகிறது. அவங்க கம்பல் பண்ணதுக்கப்புறம் I was literally, நான் 81ல் போன அந்த ஒன்றுமே கிடையாது. I was like totally happy at that point. இந்த டைமில் வந்து எனக்கு கையெல்லாம் வேர்க்குது, I was so tensed. நான் வந்து இப்படி பார்க்குறேன் அப்படி பார்க்குறேன், அவங்க யாராவது என்ன பார்க்குறாங்க, அது how conscious you become, total டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருந்துச்சு.
yeah.
அப்புறம் நான் அவ்வளோ நர்வஸாக போய் பண்ணின படம் ஸ்டார்டிங் டேயில் ரொம்ப நர்வஸாக இருந்தேன். I just did it and first take ஓகேன்னு எல்லாருமே இப்படி நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. எந்த விதத்தில் நீங்கள் எப்படி டென்ஷன் ஆறீங்க, எந்த விதத்தில் உங்களுக்கு ஆக்டிங் வரலன்னு சொன்னீங்க, இது என்னதுன்னு கேட்டாங்க.
<laughs> யா. இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடண்ட் மாரி படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்த மாரி ஆயிடுச்சு.
ஆமாம், அதுதான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. And somehow that gave me the confidence அப்படின்னு நினைக்கிறேன்.
okay.
ஸோ அதெல்லாம் தான் நான் ஓகேன்னு சொல்லி அந்த படம் I work and it was a big hit.
ஓகே.
When I came back like ஞண்டுகளோட நாட்டில்னு சொல்லிட்டு I was excited.
yeah. ம். ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் இதே மாதிரி கொஞ்சம் இருந்துச்சு, இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நான் திருப்பி வரேன்னா how will the audience and நான் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்னே ஒன்றுமே புரியலை எனக்கு.
ம்.
I don't know most of the artist யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு டச்சே கிடையாது.
ம்.
அப்புறமா அவங்க கூப்பிட்டதுக்கு அப்புறம் நிவின், அதான் அந்த கொஸ்டின் கூட வந்துச்சு, நிவின் பாலி யாருன்னு கேட்டாங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா நிவின் வாஸ் அ ஸ்டார். அப்போ அந்த டைம்ல நான் வந்து நிவின் பாலியோட படத்துல கூப்பிடுறாங்க அப்படின்னா எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே யூஎஸ்ல சொன்னாங்க, அப்பா நிவின் பாலி படமா அப்படின்னாங்க.
யா.
ஏன்னா அவங்க கண்டினியூஸாக மலையாள படம் எல்லாம் பார்ப்பாங்க.
ம்.
நான் வந்து மலையாள படம் எல்லாம் பார்த்து வருஷம் ஆயிடுச்சு. And when they asked me, I'm like நிவின் பாலி படத்தில் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா நிவின் பாலி யாரு அப்படின்னு அது பெரிய இஷ்யூவாக அவங்க வந்து நிவின் பாலி யாருன்னு கேட்டாங்க shanthi krishna அப்படின்ட்டாங்க. நான் சொன்னேன், ஐயோப்பா சாரி, நிவின் பாலி யாருன்னு கேட்கலன்னா நிவின் பாலின்னு, ஏன்னா நிறைய பேர் புதிய புதிய பசங்க பேர் வந்துகிட்டே இருக்கும், டோவினோ ஃபஹத் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வராங்க.
யா.
அப்போ அவங்க ஃபேஸ் எனக்கு புரியல, அந்த கூகுள் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ஓகே.
கூகுள் பண்ணி பார்த்தோன்னே நிவின் பாலின்னு, ஓகே இவங்களா நிவின் பாலின்னு சொன்னாங்க அப்படின்ட்டு. அவங்க நிவின்க்கு இந்த ப்ராப்ளம் இல்லை.
<laughs> ஆ.
அவங்க ஐயோ மேடம் நீங்கள்லாம் வந்து எவ்வளோ வருஷமா இருந்தீங்க, நீங்க வந்து இண்டஸ்ட்ரியிலேருந்து போனதுக்கு அப்புறமா நாங்க வந்திருக்கோம், so how it can never happen.
ஆ. யா.
அந்த மாதிரி எங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங் எதுக்குமே வரல. It was a funny but at the same time ஒரு ஸ்கூலில் புதுசாக போய் நம்ம வந்து ஜாயின் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு.
இன்ஸ்டால இருந்து உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிருக்கேன். I will show you. நீங்க அந்த மெமரி ஷேர் பண்ணணும்.
ஆல்ரைட்.
ஓகே.
இது வந்து ஞண்டுகளோட நாட்டில் ஒரு இடைவேளாங்கிற படத்திலோட ஷூட்டிங் செஷன் வந்து கொடைக்கானலில் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
So it is just like because அவங்க வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட் இந்த கேரக்டர் வந்து, but a very strong woman.
okay. Yeah. ம்.
அப்போ கேன்சர் பேஷண்ட் அதுக்கு தான் முடியெல்லாம் இது பண்ணி, so that's why she's wearing that அந்த மாதிரி கேப் மாதிரி.
ஆ. okay. ஓகே.
ஸோ
ஆக்சுவலி இவர் கூட வந்து அவ்ளோ பிக்சர்ஸ் நாங்க வந்து பார்க்குறோம். Instagramல is flooded with sir தான். ஸோ யா.
அது என்னோட அப்பா.
I miss you அப்பா.
Yeah.
Yeah, that he is my father who passed away in 2020.
yeah.
Covid டைமில் பாஸ் பண்ண போயிட்டார் பாவம். அந்த டைமில் ஜஸ்ட் ஆரம்பித்த அந்த இயர் எஸ்பிபிபி சார், அதே மாதிரி அப்பா. So it was big big tragedy எங்களுக்கு.
ம்.
ஏன்னா அப்பாவுக்கு வந்து he was 92 when he passed away. But அப்பாவுக்கு எதுவுமே ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே இருக்கல. சடன்லி ஜஸ்ட் we also நாங்களே எங்களே சர்ப்ரைஸ்ட் ஆயிடுச்சு, எப்படி கோவிட் வந்துச்சு அப்பாவுக்கு. ஏன்னா அப்பா எங்கேயுமே வெளியில கூட போக மாட்டார். இப்போ கூட எங்களுக்கு வந்து அந்த ஒரு மிஸ்ஸிங் ஃபீலிங். ஏன்னா அப்பா வந்து லாஸ்ட்ல எங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்தே they had to take him away.
ம்.
So ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் எங்களுக்கு போய் பார்க்க முடியலையேங்கிற அந்த ஒரு வருத்தம் இன்றைக்கும் இருக்குது எனக்கு. ஏன்னா அப்பா அங்கேயே he passed away இந்த ஹாஸ்பிட்டல். அவங்க அப்பாவுக்கு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே தான் அவங்க they said that he's got COVID.
Okay.
அப்புறமா அங்கேயே naturally we can't go and see him.
ம்.
ஐசியூவில் இருந்தார். அதுக்கப்புறம் வார்டில் ஷிஃப்ட் பண்ணால் கூட we couldn't கோ. ஏன்னா அது மாதிரி எல்லாம் சூட் போட்டு எல்லாம் அதெல்லாம் அலோவ் பண்ணல அந்த டைமில்.
அது ரொம்ப இனிஷியல் நாள்ல.
இனிஷியல் 2020 தானே ஆரம்பிச்சது இது ஃபுல்லாக.
ஓகே. ஆமா.
So no vaccine, nothing, no at that point.
ம். ம்.
So doctors கூட நாங்கள் கேட்டோன்னு கூட it's very risky அப்படின்னு. அப்போ அம்மா சொன்னாங்க, வேண்டாம், நீங்கள் ரிஸ்க் எடுத்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்புறம் அப்பா ஒரு கொஞ்சம் when he was in his senses கொஞ்சம் அங்கே மலையாளி நர்ஸ் எல்லாம் இருந்தாங்க ஐசியூவில். அவங்க த்ரூ that அந்த வீடியோவில் சில சமயத்தில் அப்பா when he recognised, அதுக்கப்புறம் அப்பா கொஞ்சம் he was unconscious மாதிரி தான் இருந்தார்.
ம்.
So most of so that like that அப்படி he passed away.
ம்.
Everybody who's gone through this, they will understand how horrible it was.
yeah.
So I just feel that is what women should have in life.
Really difficult ma'am.
Yeah.
ஏன்னா இப்ப கேட்கும்போது எனக்கே அவ்ளோ கஷ்டமா இருக்கு.
ஆமா ஆமா, டெஃபினெட்லி.
ஏன்னா அப்பா பக்கத்துல அது அந்த மொமெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாரோட வாழ்க்கையிலுமே.
யா,
நம்ம போய் அப்பாவ பாத்தரணும். 2 வார்த்தை பேசிறணும்.
அதுதான்.
எவ்ளோ நாள் உங்களுக்கு அது கண்டிப்பா அது ஒரு பெரிய டிப்ரஷனாவே இருந்திருக்குமே.
ஆமாம்மா, ரொம்ப ரொம்ப நான் ஏன்னா நான் அப்பா வந்து கூப்பிட்டு பேசுறது எங்கிட்ட எனி திங், யாராவது என்ன திட்டினா கூட அப்பா தான் அப்பா அவங்களும் சொல்லக்கூடாது அப்படின்னு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
So I am the person who misses him the most.
Yeah! எனக்கு தெரியும் அவ்ளோ அப்பாவோட ஜோக்ஸ மிஸ் பண்றேன்னு போட்டிருக்கீங்க.
<laughs> ஆமா ஆமா, டெஃபினெட்லி. He was இந்த மாதிரி நடுநடுல சும்மா ஏதாவது ஒரு வேர்டு ரெண்டு வேர்டு வெளியில் வரும்.
அப்பா ரொம்ப ஜோக் பண்ணுவாரு.
அந்த மாதிரி சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அப்பாவுக்கு.
ஆ.
அது மாதிரி சொல்லும்போதே நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும்.
இந்த ஃபோட்டோ எப்ப எடுத்தது?
அப்பாவோட I think birthday டைமில் நினைக்கிறேன்.
ஓகே.
யா, இங்கே தான் அப்பா, இங்கே கீழே ஃப்ளாட்டில் தான் அப்பா அம்மா எல்லாருமே அண்ணா எல்லாருமே இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால அந்த டைமில் நாங்கள் எல்லாருமே இப்படி போய் ஜாலி பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்போம், டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருப்போம். டீ டைமில் இருக்கும் ஒரு வேளை சில சமயத்தில் டு பி வித் அப்பா.
யா. அப்பா இப்ப சந்தோஷப்படுவாரு எங்க இருந்தாலும்.
ஆமாம்,
ஆ சாந்தி நீ இப்ப பார்த்து நல்லா பேசுறியே.
இப்போ கூட நான் அப்பாவோட ஃபோட்டோ நான் வச்சுக்கிறது இல்லை.
ஆ.
அப்பாவோட ஃபோட்டோ நான் சொல்லி வேண்டாம் வேண்டாம், அப்பா அங்கே இருக்காங்கன்னு என் மைண்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி.
ஆ.
கீழே போனால் கூட அப்பாவோட ஃபோட்டோ it's so lively. நான் அப்பா கிட்ட பேசுறது உண்டு. I just say no hello அப்பா, பாருங்க அப்பா, மைசூர் பாக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்போ அது கூட இந்த மைசூர் பாக்கு தான் கொண்டு வந்து கொடுத்தேன். So I talk to him basically. I don't want to think he's not there any மோர்னு சொல்லி.
இப்ப நாங்கலாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது, எங்களுக்கு எங்க அப்பா அவ்வளோதான் அப்படின்னு. இப்போ உங்களுக்கு சின்ன வயசுல அப்படி இருந்திருக்கும். வளர வளர எல்லாருக்கும் என்ன தோணும்னா, அது மெச்சூரிட்டி வந்துரும்பா. இவங்க இவ்ளோ பெரிய புள்ள. இவங்க வந்து அவங்க அப்பாவ நினைச்சிட்டு இருப்பாங்களா? மிஸ் பண்ணுவாங்களா?
ஆ, ஓகே.
இவங்களுக்கு மெச்சூரிட்டி இருக்கு. இவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க?
ம்.
ஆனா இப்ப நீங்க எனக்கு சொல்லும்போது, எவ்ளோ வருஷம் ஆனாலும் எவ்ளோ இல்ல?
டெஃபினட்டா. Because அப்பா அம்மாங்கிற அந்த இடத்த வந்து வேற யாரையும் நம்ம உட்காந்து வச்சு இது வந்து இன்ஸ்டெட் ஆஃப் அப்பா அம்மான்னு சொல்ல முடியாது. That they are the only irreplaceable people in the universe அப்படின்னு சொல்லலாம். ஸோ எவ்வளோ வயசானா கூட அவங்க வந்து அவங்களுக்கு இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து she is 90.
ம்.
அம்மா வந்து இப்போ கூட என்னை பார்த்தோன்னா சாந்திமா என்ன குழந்தை அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்போ நமக்கு வந்து 60 வயசு ஆயிடுச்சுன்னா கூட it's like they have that. So அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு அப்பவும் குழந்தை தான் சொல்கிறாங்க அந்த மாதிரி.
ம்.
So you can never, they are irreplaceable definitely. அந்த ஒரு ஃபீலிங் நம்ம அப்பா அம்மானா எவ்வளோ இருந்தாலும் we will never want to lose them.
அந்த ஃபோட்டோவுமே உங்களோட போஸ்ட்ல பார்த்திருந்தோம். ஸோ
யா, இது வந்து I think நாங்கள் வந்து சும்மா வண்டியில் காரில் போகும்போது அம்மா கூட ஃபோட்டோ எடுத்தது.
ஓகே. அம்மா செல்ஃபி எல்லாம் அழகா போஸ் குடுத்துருவாங்களா?
அம்மா ஓகே. அம்மா வாஸ் ஆல்சோ சின்னத்துல அம்மாவும் ஸ்கூல்லலாம் போகிற டைமில் she sings very well.
ஆ.
அம்மா பாட்டு பாடுவாங்க, கர்நாடிக் மியூசிக் கற்றுருக்காங்க, வீணை வாசிப்பாங்க, வயலின் வாசிப்பாங்க, ஹார்மோனியம் வாசிப்பாங்க.
ஓ! ஓகே. அடடா!
ஒன்லி டான்ஸ் வந்து அந்த டைமில் நேச்சுரலி அவங்க வந்து என்ன ஆட்டக்காரி டான்ஸு அப்படின்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
அதனால அம்மாவுக்கு வந்து ஒரு பொண்ணு பிறந்து அவளுக்கு வந்து டான்ஸ் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் through me it work.
Okay. I think அம்மா வெரி போல்ட் விமன் நெனைக்கிறேன். ஏன்னா, அந்த டைம்ல கோவிட் டைம்ல கூட அம்மா உங்களுக்கு சொல்லியிருக்காங்கல்ல, வேண்டாம் லைக் பி ஸ்ட்ராங்.
ம். ஆமாம் ஆமாம்.
அம்மா எவ்ளோ ஸ்ட்ராங்கா அந்த ஃபேஸ கடந்து வந்தாங்க?
ரொம்பவே ஸ்ட்ராங். இன்னைக்கும் கூட அம்மா வந்து she has that will power.
ம்.
அதுலேருந்து தான் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டது அவ்வளோ will power இருக்குன்னு சொல்லி. I think because somehow நம்ம ஜீன்ஸில் அது இருக்கலாம், இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். Because I also went through a lot in my life. அப்போ அது வந்து சம்ஹவ் அம்மாவோட சப்போர்ட்டு ப்ளஸ் அம்மா மட்டும் இல்லை, my brothers, everybody, my whole family was a big support to me. என் பசங்களே எனக்கு பெரிய சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க. 4 பசங்க. ஸோ how எல்லாரும் ஸ்கூலுக்கு அனுப்புறது, அவங்க வந்து இந்த ஆஃபீஸ் அந்த டப்பாவெல்லாம் உண்டு இல்லையா பாம்பேல.
ம், ம், ம்.
ஸோ அம்மா வந்து அது கூட பண்ணுவாங்க. டப்பா எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதை ரெடி பண்ணி அவங்க டப்பா வந்து அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு ஆஃபீஸ் போன டைமில் என் கூட வந்து ரெடி ஆகி டான்ஸ் கிளாஸ்க்கு வருவாங்க. டான்ஸ் கிளாஸ் வந்து வந்ததுக்கப்புறம் எனக்கு ஸ்கூல் ரெடி பண்ணுறது. So she continuously used to work, multi task. அப்புறமா டான்ஸ் ப்ரோக்ராம்னா இப்போ நான் கேட்கவே வேண்டாம். அம்மா அது ஒரு ஒன் வீக் முன்னாடிலேருந்தே she will get ready with the dress, அதை அயன் பண்ணுறது, அது ஜுவல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி பாலிஷ் பண்ணி வைக்கிறது, எல்லாமே ரெடி பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறமா டான்ஸ் பண்ணும்போது she will be behind the green ரூமில் உட்காந்து அதெல்லாம் பார்த்து. அப்புறம் கூட நான் வந்து எனக்கு வந்து வியர்க்குன்னா வேர்த்துச்சுன்னா ரொம்ப கோவம் வந்துடும்.
ம்.
அம்மா அது போதும், இனிமேல் நீ வந்து டான்ஸே பண்ண வேண்டாம் அப்படிம்பாங்க. ஆமாம், எனக்கும் வேண்டாம் டான்ஸ், ஏன்னா அந்த கோவம் எனக்கு வியர்த்து குடிச்சு அதுக்கப்புறம் திருப்பி நல்லது வந்ததுன்னா, இவ்வளோ நல்லா இருந்துச்சு ப்ரோக்ராம், திருப்பி இன்னொரு ப்ரோக்ராம்.
ஆமா.
ஸோ சம்ஹவ் அது இப்படி போயிட்டே இருந்தது. அப்போ என்னோட பொண்ணுக்கு வந்து டான்ஸ்க்கு she was not very keen.
Okay.
ஏன்னா she is always behind the சீன்ஸ்ன்னு சொல்லலாம்.
ம்.
அவங்க வந்து ஃப்ரண்ட்ல வந்து அவக்கு வந்து டான்ஸு பாட்டு அந்த மாதிரிலாம் ஃப்ரண்ட்ல வரமாட்டா. ஸ்டேஜில் வந்து she doesn't like that.
ஓகே.
So அதனால அம்மா வந்து ஃபர்ஸ்டே சொல்லிடுவாங்க, நீ உனக்கு வந்து என்ன மாதிரி உனக்கு பேஷன்ஸும் கிடையாது, நீ வந்து நீ அவளை கூட்டிகிட்டு ஒரு டான்ஸ் கிளாஸ் போய் நீ படிக்க நீ கற்றுக் கொடுக்கவோ அந்த நீ ஒன்றுமே பண்ண போகிறதில்ல.
<laughs>
So don't force her to do what she doesn't want to டூன்னு சொல்லி.
Okay.
Used to have a dance class. என் பொண்ணு வந்து என் பக்கத்தில் வந்து உட்காந்துருவா. இந்த நட்டுவாங்கம் பண்ணுறதுக்கு தான் அவளுக்கு பிடிக்கும், டான்ஸ் பண்ண மாட்டா.
ம். <laughs> ஓகே.
ஸோ அதனால இன்றைக்கும் she is not a dancer.
Okay.
ஆனால் she is interested. இப்போ நான் வந்து she is doing new media design in US.
ம். யா. sir, நாங்க அவங்களையும் பார்த்தோமே, அவங்களையும் நாங்க வச்சிருக்கோம். அதுக்குள்ள நீங்களே வந்து டக்குன்னு போயிட்டீங்க.
ஆமா, அதான். இது வந்து அவ இந்த ஸ்கூல் கிராஜுவேஷன் டைம்ல இங்கே Bangalore தான் அவளோட கிராஜுவேஷன் டைம்ல எடுத்த ஃபோட்டோ இது.
<laughs> Yeah. Okay. Yes.
Canadian internationals அவங்க வந்து ஐபி பண்ணாங்க.
Okay. Okay, that's so nice. And then this picture, ma'am, with a gorgeous Sai Pallavi அவங்களோட.
நாங்கள் I work with her, no, இது அதிரன்கிற படத்தில் I work பண்ணோம்.
யா. ம்.
ஸோ அந்த time she such a sweet girl. சும்மா நான் வந்து கேஷுவலாக அப்படி ஃபோட்டோன்னா அவ வந்து கட்டி பிடிச்சிட்டா அப்படியே, சரி ஓகே மேம் அப்படின்னு சொல்லி.
<laughs> ம்.
மீரா மீரா ஜாஸ்மின் கூட நான் திருப்பி இப்போ தான் ரீசெண்டாக ஒரு படம் பண்ணேன், பாலும் பழம் சொல்லிட்டு மலையாளத்தில்.
ம். ஓகே. யா.
அதில் வந்து I was working with her. அப்போ கூட அவ கூட சொல்லுவா, நான் வந்து ஒரு அண்ணா ஒர்க் பண்ணேன் உங்க அண்ணா படத்துல, நீங்கவே ஒர்க் பண்ணல அண்ணா படத்துல அவள ஆரம்பிச்சாங்க.
ஓகே. இவங்களே அந்த கேள்வியா?
நான் சொன்னேன் வேண்டாம் வேண்டாம் நீ ஆரம்பிக்காத, அப்புறம் திருப்பி நான் வந்து அண்ணா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க வேண்டிய அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> <laughs> ஓகே. Super ma'am. Actually உங்களோட இன்ஸ்டால இந்த பிக்சர் தான் தேடிட்டே இருந்தேன். யா.
அமிதாப் அவர் வந்து I am the biggest, I one of my favourite actors Amitabh Bachchan.
okay.
And அம்மா அசோசியேஷன், எங்களோட அசோசியேஷனோட ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம்ஸ் டைமில் அவர் he was the chief guest.
Okay.
அந்த டைமில் நான் பிரியதர்ஷன் டைரக்டர், நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த டைமில்.
ம்.
ஸோ நான் he called me, Shobana, அப்புறம் யார் இருந்தாங்க, சுரேஷ்குமார், ஐ மீன் அப்புறம் நாங்களை வந்து அமிதாப் பச்சன் வந்து அதே ஹோட்டலில் தான், avenue Regent hotel Kochi.
ம். Okay. Okay.
So இது ஆக்சுவலி நான் க்ராப் பண்ணி வச்சேன், ஏன்னா நிறைய பேர் இருந்தாங்க பக்கத்தில். ஸோ I wanted him அங்கே பின்னால இருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து நான் இப்போ என்ன பண்ணு தெரியல.
ஆ. <laughs> அட்டென்ஷன் அங்க தான் இருக்கணும்.
I wanted him be alone with me.
okay. Okay. So அதனால அத கரெக்ட்டா கிராப் பண்ணி first post in Insta.
I think so, I don't remember.
ஆமா, கமெண்ட் கீழே இருக்கே my first போஸ்ட்ன்ட்டு.
அப்படியா? இருக்கலாம்.
ஆ.
இது வந்து ஒரு டிவி ரியாலிட்டி இதுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ இருந்துச்சு, ஓணம் டைம்ல பண்ணாங்க அந்த கொச்சியில்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ அந்த டைம்ல ஷூட்டிங் பண்ணோன்னு ஃபோட்டோ எடுத்தது. I like the photo, so I thought okay போடலாம். ஏன்னா என் பையன் தான் ஃபுல் டைம் வந்து இன்ஸ்டா இன்ஸ்டா இன்ஸ்டான்னு.
ஆ. ஓகே.
நான் வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி, ஏன்னா I was not at all இதில்
அதான் நான் கேட்க நினைச்சேன். எப்படி இருந்துச்சு இந்த புதுசா இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியால ஃபோட்டோ போடணுமா டெய்லிக்கும் அதெல்லாம் எப்படி இருந்தா? ஆனா நீங்க செமையா ஹேண்டில் பண்றீங்க இப்போ.
சார். ஏன்னா என் பையன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணான் ஃபர்ஸ்ட்.
ஓகே.
அவன் தான் சொன்னான், இல்லைம்மா you have to be in Insta, ஒரு செலிபிரிட்டி, ஒரு இப்போ சோஷியல் மீடியான்னு அப்படியெல்லாம் அப்படி.
ம். ஆ.
They only started first FB.
okay.
எஃபி எல்லாம் பழைய அவங்கள, நோ நோ, எஃபி எல்லாம் கிடையாது, இன்ஸ்டால அப்படின்னு சொல்லி அவங்களே he only started this for me.
Okay.
And reel பண்ணுறதுலாம் கொஞ்சம் கான்ஷியஸ்னா அந்த விதத்தில்.
Okay. <laughs>
ஏன்னா அஹானா எல்லாம் பண்ணுறாங்க, அவள் இன்ஃப்ளூயன்சர்ஸ் மாதிரி.
Yeah. Yes.
அவ வந்து இது மாதிரி ஏர்போர்ட்டுக்கு போகிறது, இப்போ I'm going here, அவங்க எல்லாருமே.
Ahana ஃபேமிலியே எத்தனை பார்த்து.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் of course I that separate talent அது.
yeah. ம். யா.
அப்போ நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் ஏர்போர்ட்டில் போய் உட்காந்து.
ம். வ்ளாக் பண்ணவா?
ஆமாம், நான் வந்து மெதுவாக அப்படி ஃபோன்லாம் எடுத்துட்டு I just said, "Okay, I'm going to do it.
ஆ.
நான் இன்னைக்கு இங்கே போகிறேன், இந்த I'm travelling here," அந்த மாதிரி சும்மா சொல்லலாம் அப்படின்ட்டு நான் வந்து இப்படி பார்த்தேன்.
Okay. Yeah. ம்.
மெதுவாக அப்படி இந்த பக்கம் பார்த்தேன், எல்லாரும் இப்படி என்ன பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து நைஸ் அப்படி
<laughs> This is such a nice experience. Ah.
I'm like, No, I'm not that person.
Okay.
So I don't want to do something just because everybody is doing it."
Okay.
நம்ம வந்து கான்ஷியஸா இருந்து நம்ம வந்து அப்புறம் அதுக்கு கமெண்ட் அந்த மாதிரி எதுக்கு வேற வம்பு?
ம். <laughs> பட் ஆக்சுவலி அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு I think ஒரு confidence, talent and confidence வேணும்ல.
Talent. That's yeah, that's why I said salute அவங்களுக்கு.
ம்.
The people who are doing it is extremely well.
ம். Yeah. And coming to Mohanlal sir பத்தி, like we all know very good friend of you அப்படின்னு சொல்லி.
Yeah.
ஸோ லைக் சார் வந்து எப்பயுமே நீங்க லைக் ஒரு எங்களுக்கு வந்து படத்துல நாங்க பார்க்குறோம். இன்னைக்குமே அவ்ளோ பேருக்கு பிடிக்கும். ஈவன் தமிழ்நாட்டிலயும் அவ்ளோ பேர் நாங்க லவ் பண்றோம். ஸோ how you like சார பத்தி சொல்லணும்னா நீங்க என்ன சொல்வீங்க?
Mohanlal and me நாங்கெல்லாம் ஒரே டைம்ல வந்தது தான் இண்டஸ்ட்ரியில் ஆக்சுவலி.
ஓகே.
Because 81ல நான் நித்ரா பண்ணும்போது தான் அவர் வந்து மഞ്ഞில் விரிஞ்ச பூக்கள்ங்கிற படத்தில் வந்து, அதான் அவரோட ஃபர்ஸ்ட் படம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ கலீக்ஸ்ன்னு சொல்லலாம் அந்த டைமில்.
ஓகே.
ஸோ பண்ணியிருக்கேன். ஐ மீன் அந்த டைமில் மோகன்லால் கூட I think he was more of a villain initially.
ம்.
அவங்க வில்லன் கேரக்டர்ஸ் நிறைய பண்ணார்.
ம்.
அதுக்கப்புறம் கேரக்டர் ரோல்ஸ் பண்ணார். ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் வந்து விஷ்ணுலோகம் 90ஸ்ல வந்தபோது தான் மெயினாக I work with him as his heroine.
யா.
ஏன்னா அந்த டைமில் வந்து மம்முட்டி அவர் கூட தான் நான் ஜாஸ்தி நிறைய படம் பண்ணியிருந்தேன்.
ம்.
ரைட் ஃப்ரம் the 80s மம்முட்டி, மோகன்லால் இவங்க எல்லாருமே அந்த டைமில் வந்தவங்க தான்.
ம். ம்.
ஸோ நானும் அந்த டைமில் அவங்க கூடவே இன்ட்ரடியூஸ் ஆன ஒரு சுச்சுவேஷன் நினச்சி பார்க்கும்போது, where they have reached now with their hard work, hats off.
yeah.
Mohanlal is always been a friend, friendly.
Okay.
Even நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணும்போது கூட யூனிட் பசங்க யாராக இருந்தால் கூட அவங்க அப்ரோச் பண்ணிடுவாங்க. மோகன்லால்கிட்ட பேசு, லாலேட்டா அப்படின்ட்டு பேசுவாங்க.
ம்.
மம்முக்கா அப்ரோச் பண்ணுறது கொஞ்சம் அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க.
Okay.
But he is also very sweet. <laughs>
Super. Mohanlal sir மேல இப்ப இந்த அம்மா அசோசியேஷன் ரிலேட்டடா நெறைய அலிகேஷன்ஸ் எல்லாம் வந்துச்சுல்ல. சோ அந்த டைம்ல நீங்க அத எப்படி வியூ பண்ணீங்க? Because as a friend you know him very well.
I mean, it's not good. நம்ம யாராக இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பற்றி இல்லைன்னா இவங்க பற்றி எல்லாம் ஒரு எலிகேஷன் வரும்போது நேச்சுரலி you feel sad.
ம். யா.
ஏன்னா is it true அப்படின்னு தெரியாமல், you know how press வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து வித்தவுட் மேபி இப்போ நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டு பேரில் யாராவது ஈவன் நார்மலாக இப்போ even if not a super star அந்த மாதிரி நினைக்காம நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது அவங்கள பற்றி ஏதாவது அலிகேஷன்ஸ் வரும்போது லிட்டில் கொஞ்சம் ஆங்கர் வரும் நமக்கு இல்லையா?
ம். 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 கண்டிப்பா.
ச்சே, அவங்கள பத்தி சரியா உனக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு ஃபீலிங்.
ம்.
தெரியாம நீங்க வந்து பண்றீங்களே, இப்படி சொல்றீங்களே, why don't you give him a chance to answer or give her a chance to answer?
ம்.
எப்பவுமே I feel like that. நீங்க வந்து அது கரெக்டா அதை தெரிஞ்சுக்காம அவளை பத்தி பேசுறது தப்பு. I just felt sad that way.
okay.
Yeah.
நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு பர்ட்டிகுலர் பீரியட் ஆஃப் இதுல அவங்க வந்து ரொம்ப ஹோம்லி லுக்கா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது சேஞ்ச் ஆச்சு. கிளாம் லுக்குமே அவங்க எடுத்தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த கிளாமரஸ் அந்த மாரி ஆப்பர்ச்சுனிட்டீஸ் வந்திருக்கா? இல்ல நீங்க அத எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
I think initially நான் இண்டஸ்ட்ரியில் 80ஸில் வந்த டைம்லேயே the first movie which I did, Nidra, அது வந்து ஒரு 16 வயசு பண்ணுற ஒரு கேரக்டர் கிடையாது. It's a very matured character.
ம்.
அதுக்கப்புறமா என் face, I think like you said, people வந்து ஒரு ஹோம்லி கேர்ள், என்ன கேர்ள் நெக்ஸ்ட் டோர் கேர்ள் அந்த மாதிரி.
யாஹ்!
அப்புறமா எப்போவுமே துக்கபுத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த எப்பவுமே அழுதுட்டு ட்ராஜடி அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அந்த மாதிரி நிறையவே கொடுத்துருக்காங்க அந்த டைம்ல.
ஆ. ஓகே.
ஸோ சம்ஹவ் அது கொஞ்சம் இமேஜ் அந்த மாதிரி தான். அந்த செட்டு, அவங்க சாரி எல்லாம் செட்டு முண்டு.
ம். ம்.
ஸோ ரொம்ப வந்து மலையாளம் ஆடியன்ஸ் வந்து they appreciated me in that type of roles. அப்போ அதனால அந்த மாதிரி ஒரு கேரக்டர்னா shanthi krishna தான் கூப்பிடுவாங்க.
ஓகே. ம்.
ஸோ அந்த டைம்ல நான் மோஸ்ட் ஆஃப் the characters அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், ரொம்ப லவ்வபிள் கேரக்டர், அந்த மாதிரி யாருக்குமே கோவமே வராது, அவங்கள பார்த்தா ஐயோ பாவம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
ம்.
ஸோ அப்புறமா டிபிக்கல் ஹவுஸ் ஒய்ஃப் கேரக்டர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்துச்சு.
ம்.
90ஸ்ல வந்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பண்ண ஆரம்பித்தேன். மலையாளம் ஆடியன்ஸ் பேசிக்லி அவங்க வந்து எனக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி.
ம்.
ஏன்னா மோகன்லால் கூட அவங்க அம்மாவை ஆக்ட் பண்ணியிருக்கேன், அம்மாயி அம்மான்னு சொல்லுவாங்க, ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமா. கொள்ளு பாட்டி தமிழ்ல.
ஒய்ஃபா கேரக்டர், அம்மாயி அம்மானா கொள்ளு பாட்டி கிடையாது,
ஆ. சாரி. அம்மாயி அம்மானா? சாரி.
மதர் இல்ல,
ஓ, மதர் இன் லாவா? ஐயோ சாரி. நான் கொள்ளு பாட்டியோ நெனச்சுட்டேன்.
அது அம்மும்மா,
ஓ, அம்மாயி அம்மானா அம்மாவோட அம்மான்னு நெனச்சுட்டேன். Sorry. Okay, that's a nice one.
அது அப்படி சொல்லு இல்லையா?
Actually அது என்ன மாமியார்?
அம்மாயி அம்மானா மாமியாரு, அம்மாவா அம்மாயி அம்மாவா அம்மும்மாவா தான் என்ன பாக்கின்னு சொல்லுவேன் நான்.
மாமியார். ஓகே. ஓ!
அம்மும்மானா பாட்டி. அதில் மோகன்லாலோட வைஃப் கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அவங்க சொல்லியிருக்கலாமே, ஐயோ அதில் அம்மாவை கேரக்டர் பண்ணிட்டாங்க, இப்போ இதில் வந்து வைஃப் கேரக்டர் எப்படி கூப்பிடுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஜனங்க அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு இருந்துச்சு.
ம்.
அப்படி எதுவுமே ப்ராப்ளம் இருக்குல்ல. So basically it was like that for me in the 90s.
உங்களுக்கு ஸ்டார்ட்டிங்ல இருந்தே I think இந்த ஏஜ் மேட்டர்ஸே ஆகலன்னு நெனைக்கிறேன்.
இல்லை இல்லை,
ஏன்னா நெறைய சில பேர் சொல்லி நாங்க கேட்டுருக்கோம். அந்த ஏஜ் கொடுத்தா தான் எனக்கு கரெக்ட்டா இருக்கும். நான் அந்த ரோல் பண்ணிட்டேன்னா அப்புறம் எல்லாருமே அதே டைப் ஆஃப் ரோல்ஸ் குடுத்துருவாங்க. நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு.
கரெக்டு.
பட் நீங்க அதெல்லாம் பிரேக் பண்ணி ஓகே.
யா யா இல்லை, ஆமாம். இப்போனா அவங்களுக்கு கரியர் பற்றி கரெக்டாக அவங்களுக்கு தெரியும், எந்த டைமில் எந்த மாதிரி கேரக்டருக்கு ஆடிஷன் பண்ணணும், அதெல்லாம் இப்போதான் இருக்குது.
ம்.
இந்த ஆடிஷன் கிடிஷன் அந்த மாதிரியெல்லாம் அந்த கிடையாது.
ஆமா.
அந்த டைமில் ஒரு டைரக்டருக்கு வந்து உங்களை வேணும்னா அவங்கள வந்து அந்த டைமில் இந்த கேரக்டருக்கு இவங்களை தான் பண்ணணும்னா we go and do it.
Yeah!
There was no audition அந்த டைமில்.
ம்.
கரியராக பிளான் பண்ணி நான் பண்ணது கிடையாது இல்லையா?
ஆமா.
இண்டஸ்ட்ரியில். It just happen.
ம்.
So roles கூட அந்த மாதிரி தான் வர ஆரம்பிச்சது. பட் செகண்ட் டைம் நான் நயமெக்தமாக்குன்னு, விஷ்ணுலோகம், அப்புறம் ஜெயராம் கூட என்னும் நன்மகள் அப்படின்னு சொல்லி ஒரு படம், இது பண்ணிட்டு வரும்போது தான் அந்த சவிதம்ங்கிற படம் வருது.
ம். ஓகே.
ஸோ சவிதம் வந்து ஜார்ஜ் கித்து டைரக்டரில் வந்து நெடுமுடி வேணு சார் ஒரு வைஃப் கேரக்டர் தான் அது. அப்போது அந்த படம் வந்து I was very conscious. நான் வந்து அப்போ எனக்கு I think I was 26, 27 அந்த ஏஜ் குரூப் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
அது வந்து அந்த woman she's 40s, late 40, 50 அந்த மாதிரி கேரக்டர். ஏன்னா மாது சுனிதா சொன்னீங்க, அவங்களோட அம்மாவா வருது.
யா.
சுரேஷ் கோபி வந்து அதில் ஃப்ளாஷ்பேக்கில் லவராக வராரு அந்த மாதிரி.
ஓகே.
ஸோ சவிதம் வந்து கொஞ்சம் ஒயிட் ஹேர், அப்போ தான் ஃபஸ்ட்டு ஒயிட் ஹேர்லாம் போட்டு, அப்போ நேச்சுரலி எந்த நீங்கள் சொன்ன மாதிரி யோசிப்பாங்க, ஐயோ ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்காங்க மம்முட்டி ஹீரோயின், மோகன்லால் ஹீரோயினாக வந்து வந்து இதில் வந்து இப்போ ஒரு அம்மாவாக வந்துட்டாங்கன்னா திருப்பி அம்மாவாகவே நம்ம கண்டினியூ பண்ணுவாங்க.
ம். ம். யா.
But actually nothing like that happen after that. நான் நிறையவே அப்புறமா ஹீரோயினாக கூட பண்ணியிருக்கேன்.
ஓகே.
பட் அந்த படத்தில் வந்து கூப்பிட்ட உடனே நான் ஃபஸ்ட்டு கேட்டது, சரி வருமா, என்ன பீப்புள் அக்செப்ட் பண்ணோம் இல்லையா, லைக் நம்ம வந்து கன்வின்ஸ் ஆகலைன்னா how can you convince the audience?
ம். யா.
இப்போ நான் அது எப்போவுமே யோசிப்பேன். நான் ஒரு கேரக்டர் பண்ணும்போது அன்றைக்கெல்லாம் எனக்கு அவ்வளோவா அதை பற்றி தெரியாத, அதனால அவங்க சொல்கிறது நான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம்.
பட் இப்போ வந்து நம்ம வந்து அதை பற்றி யோசிக்கிறதுனால I ask a lot of questions டைரக்டர்கிட்ட, script ரைட்டர்னா அது ஸ்கிரிப்டில் அந்த டயலாக்லாம் எல்லாமே அவங்க வந்து ஏம்பாங்க.
okay.
நான் சொன்னேன், நம்ம பேசும்போது அது கம்ஃபர்டபுளாக இல்லையே, நம்ம வந்து கேஷுவலாக அப்படி பேசும்போது நம்ம அந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவோமா, இப்படியெல்லாம் கேட்பேன் நான்.
<laughs> யா. ம். ம்.
ஸோ நம்ம வந்து அதை பண்ணும்போது கன்வின்சிங்காக இல்லைன்னா it's not going to come on screen.
yeah.
அப்போ அந்த ஸ்க்ரீனில் அப்படி நம்ம கன்வின்ஸ் ஆகலைன்னா ஆடியன்ஸ் அதை பார்க்கும்போது அவங்களுக்கும் கன்வின்ஸ் ஆகாது. I am of that mentality.
ம்.
So அதனால நான் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி கேட்டுகிட்டே தான் இருப்பேன். அதனால I think சவிதம் பண்ணும்போது ஜார்ஜ் கித்து வந்து சொன்னார், இல்லை no you can do it.
Okay.
But I was very hesitant.
ம்.
அப்போது நெடுமுடி வேணு சார் தான் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், சாந்தி நம்மெல்லாம் யார் அப்படின்னு. நான் சொன்னேன், நம்ம வந்து ஆக்டர். ஆ ஆக்டர் தானே. ஆமாம். பின்ன எதுக்கு நீ இப்படியெல்லாம் ரொம்ப யோசிக்கிற, நீ ஆக்டர்னா நம்ம என்ன பண்ணணும், சும்மா நம்மளாகவே போய் ஆக்ட் பண்ணா அது ஆக்டிங்கா கேட்பாரு. We are just behaving இல்லையா, how you are, what age you are.
yeah. S.
நீங்கள் வந்து ட்ரெஸ் பண்ணி அதே மாதிரி நீங்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணுறீங்களோ அதே நீங்கள் போய் நடந்து இப்படி சும்மா அப்படி நடந்து போனால் கூட பீப்புள் will wow.
ம்.
ஏன்னா அது ஆக்டிங்கே கிடையாது, you just basically doing everything like that.
yeah. ம்.
நம்ம ஆஸ் ஆக்டர்ஸ் நம்ம வந்து நம்மளை விட வயசானவங்க மாதிரி பண்ணுறதோ இல்லைன்னா some different type of biography மாதிரி எல்லாம் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணால் தான் as an actor you can grow அப்படின்னு சொல்லி அவர் தான் என்னை கன்வின்ஸ் பண்ணி அதை கூப்பிட்டாரு.
ம். ம். யா.
And I won an state award also for that role.
C, <laughs> சொன்னீங்களா அவருக்கு அதுக்கப்புறம் thanks எல்லாம்?
ஆமா, அவர் செட்டில் போகும்போது கூட இப்படி இப்படி பார்ப்பாரு, எனக்கு தான் வரணும் அவார்டு அப்படிம்பாரு.
நான் தான் அதோட ஓனர்.
ஆமா, பட் நெடுமுடி வேணுச்சேட்டன் தான் என்னோட ஒரு குரு மாதிரி.
ஓகே.
அவர் வந்து from him I learnt a lot of acting.
யா.
எல்லாமே அவர் தான் எனக்கு ஆக்சுவலி சொல்லி கொடுத்தாரு ரொம்பவே.
I think நம்ம மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க நீங்க சொன்னாலும், I think the justice you did for each role இல்ல, that's what make all the audience to accept you in different roles நான் நினைக்கிறேன்.
I guess.
Yeah.
Because அதுவும் I don't know, somehow that's also எங்கள் பேரண்ட்ஸ் பிளெஸிங்ஸ் நினைக்கிறேன்.
யா.
Because நம்ம வந்து எனக்கு ஃபார்மல் ட்ரைனிங் எதுவுமே கிடையாது ஆக்டிங் எல்லாம்.
ம்.
I just இந்த மாதிரி லெஜெண்டரி ஆக்டர்ஸ் அவங்க, அந்த மாதிரி கேபிஎஸ்சி லலிதா அவங்க தான் என்னோட ஃபர்ஸ்ட் அம்மாவை ஆக்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் படத்தில்.
யா.
அவங்க கூட ஒர்க் பண்ண, அப்புறம் சுகுமாரி சீச்சி இவ கூட ஒர்க் பண்ணது, பின்ன அப்படி நிறைய நிறையவே அந்த இப்போ யாருமே இல்லைப்பா, அவங்கெல்லாம் யாருமே இல்லை. பட் அவங்க கூடலாம் ஒர்க் பண்ண அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சம்ஹவ் நம்ம மனசில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்னைக்கு நம்ம வந்து அதை டெவலப் பண்ணி we've come to a stage where you feel that you are performing well.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
Darling AC திருவிழா, இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் ஏசி.
ரிலீஸுக்கு முன்பாகவே 100க்கும் மேற்பட்ட மக்களுக்கு திரையிடப்பட்ட பேய் படம் மர்மர் வெற்றி நடை போடுகிறது.